இஸ்ரேலை யாராவது காயப்படுத்தினால் அவர்களை இஸ்ரேல் திரும்பவும் காயப்படுத்தும் பலமான முறையில். கடந்த சனிக்கிழமை ஹுத்திக்கள் மீதான இஸ்ரேலின் விமான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விடுத்திருந்த அறைகூவல் இது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது கடந்த வெள்ளிக்கிழமை ஹுத்திக்கள் மேற்கொண்ட வெற்றிகரமான ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து யெமனில் உள்ள ஹுத்திக்களின் நிலைகள் மீது கடுமையான விமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது இஸ்ரேலிய விமானப்படை. இஸ்ரேலின் நவீன குண்டுவீச்சு விமானங்கள் மேற்கொண்ட அந்த தாக்குதலை தொடர்ந்துதான் இஸ்ரேலின் பிரதமர் இந்த அறைகூவலை விடுத்திருந்தார். பொதுவாகவே ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செய்திகளுக்கும் பின்னாலும் வெளியே கூறப்படாத அல்லது கவனமாக மறைக்கப்பட்ட பல உண்மைகள் இருப்பது வழக்கம். செய்திகளின் வரிகளுக்கிடையே தேடுகின்ற போது அல்லது வெளிவருகின்ற செய்திகளை அடிப்படையாக வைத்து எமக்கு நாமே கேள்விகளை எழுப்புகின்ற போது மாத்திரம்தான் சில உண்மைகளை ஓரளவுக்கு ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இஸ்ரேலின் டெல் அவிவ் மீது ஹுத்திக்கள் கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கொண்ட ட்ரோன் தாக்குதல் என்பது வெறுமனே ஒரே ஒரு உயிரை மாத்திரம் பறித்த ஒரு சிறிய தாக்குதலாகத்தான் ஆரம்பத்தில் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. அதுவும் ட்ரம்ப் விவகாரம், காசா விவகாரம் என்று பரபரப்பான செய்திகள் ஊடகங்களை ஆக்கிரமித்து விட்டிருந்த நிலையில் ஹுத்திக்களின் இஸ்ரேல் மீதான தாக்குதல் என்பது எங்கோ ஒரு மூலையில் பத்தோடு பதினொன்றாவது செய்தியாகத்தான் வெளிவந்திருந்தது. அப்படியிருக்க இதற்காக இஸ்ரேல் தனது நவீன யுத்த விமானங்களை ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நகர்த்திச் சென்று ஹுத்திக்கள் மீது அந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தது என்கின்ற கேள்வி எழுந்தபோதுதான் ஹுத்திக்களின் தாக்குதல் விடயத்தில் வெளியே கூறப்பட்ட செய்திகளை கடந்து வேறு ஏதாவது பாரதூரமான விடயங்கள் இருந்திருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் முதன் முதலில் ஏற்பட்டது. அது என்ன பாரதூரமான காரியம்? அதனைத்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் தேடுவதற்கு முயல்கின்றோம்.
கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி சடுதியாக பல ஏவுகணைகளை ஏவியிருந்தார்கள் ஹிஸ்புல்லாக்கள். இஸ்ரேலிய இராணுவ தரவுகளின்படி ஒன்றன் பின் ஒன்றாகவும் சமாந்தரமாகவும் லெபனானின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் அறுபத்தி நான்கு ஏவுகணைகள் அன்றைய தினம் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டன. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் சில ஏவுகணைகளை தாக்கி அழித்தன. ஆபத்தில்லாத இடங்களில் விழலாம் என்று கணிக்கப்பட்ட சில ராக்கெட்டுகளை வீழ்ந்து வெடிப்பதற்கும் இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்பு அனுமதித்ததாகவும் கூறப்படுகின்றது. லெபனானில் இருந்து அந்த ராக்கெட்டுகள் ஏவப்பட்ட புள்ளிகளை இனங்கண்டு குறிப்பெடுத்துக் கொள்வதில் இஸ்ரேலிய படைகள் மும்முரமாக நின்ற பொழுது சந்தடியே இல்லாமல் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் யெமனில் இருந்து ஹுத்திகளால் ஏவப்பட்ட ஒரு ட்ரோன் இஸ்ரேலின் எல்லைகளுக்குள் ரகசியமாக நுழைந்து இஸ்ரேலின் முன்னிய தலைநகரும் உலக பிரசித்தி பெற்ற பொருளாதார நகரமுமான டெல் அவிவில் தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. ஹுத்திக்களின் இந்த ட்ரோன் இம்முறை வழமையான பாதைகளில் இஸ்ரேலுக்குள் நுழையவில்லை. இஸ்ரேலின் கிழக்காக மத்திய தரை கடல் வழியாக நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டு பயணிகள் விமானங்கள் பயணம் செய்கின்ற விமானப்பாதை வழியாக லோவர் ஆட்டிடியூட்டில் கரையோர நகரமான டெல் அவிவுக்குள் திடீரென்று பிரவேசித்திருக்கின்றது. தாக்குதல் இடம்பெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர்தான் அந்த ட்ரோனை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்புகள். அது இஸ்ரேலிய விமானமாக அல்லது நட்பு நாடுகளின் விமானமாக அல்லது சிவிலியன் விமானமாக இருக்கலாமா என்று நிதானித்து யோசித்து முடிப்பதற்குள் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு விட்டது. இஸ்ரேலிய தரப்புகள் கொஞ்சம் பதற்றப்பட்ட இடம் இதுதான். இஸ்ரேலின் இறுக்கமான வான் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்குள் ஒரு சிறிய ஓட்டையை எப்படி ஹுத்தி போன்ற அமைப்பினால் கண்டுபிடிக்க முடிந்தது? டெல் அவிவில் ஹுத்திக்களின் ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்ற சமகாலத்தில் வடக்கு இஸ்ரேலில் ஹிஸ்புல்லாக்கள் ஏவியிருந்த அறுபத்தி நான்கு ராக்கெட்டுகளும் இஸ்ரேலை திசை திருப்பும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதலா? அப்படியானால் ஹிஸ்புல்லாக்களும் ஹுத்திக்களும் இணைந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை திட்டமிட ஆரம்பித்து விட்டார்களா? அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதல் போன்று ஒரு பாரிய தாக்குதலுக்கான ஒத்திகைதானா அன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கமைக்கப்பட்ட அந்த தாக்குதல்? ஹுத்தி அமைப்பின் அந்த ட்ரோன் தாக்குதலை கொஞ்சம் தீவிரமான விடயமாக எடுத்துக்கொண்டு இஸ்ரேல் தனது நவீன யுத்த விமான ஸ்குவாட்ரனை ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் அனுப்பி யெமன் மீது தாக்குதல் மேற்கொண்டதற்கும் இஸ்ரேலின் பிரதமர் முதல் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் மாறி மாறி அறிக்கைகள் அறைகூவல்கள் எல்லாம் விடுத்ததற்கும் இதுதான் காரணமாக இருக்கக்கூடுமா?
வெள்ளிக்கிழமை ஹுத்திக்கள் ட்ரோன் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள். மறுநாள் சனிக்கிழமை இஸ்ரேலின் விமானப்படை யெமனில் உள்ள ஹுத்திக்களின் நிலைகள் மீது கடுமையான தாக்குதலை நடத்துகின்றன. அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதலை மேற்கொள்ளுகின்றது ஹுத்தி அமைப்பு. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விடயம் ஒன்று இருக்கின்றது. அதாவது ஹுத்தி அமைப்பு இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை கொண்டு தாக்குதலை மேற்கொள்ளுவது ஒன்றும் புதிய விடயம் அல்ல. அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதலை தொடர்ந்து பல தடவைகள் ஹுத்திக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஹுத்திக்களின் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் பற்றி இஸ்ரேல் தரப்பு குறிப்பிடுகின்ற போது தமது அதிநவீன அரோ வான் பாதுகாப்பு ஏவுகணையை கொண்டு ஹுத்திக்களின் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை தாம் முறியடித்து விட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது. இஸ்ரேலின் முறியடிப்பு பற்றி வெளிவந்துள்ள இந்த செய்தியும் கூட ஹுத்திக்கள் வசமுள்ள ஏவுகணைகளின் திறன் பற்றிய மற்றொரு கேள்வியை எழுப்பும்படியாக இருக்கின்றது. பொதுவாகவே இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு ஏவுகணை பொறிமுறைகளில் அயன் டோம் மற்றும் டேவிட்ஸ் ஸ்லிங் போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் தான் பயன்படுத்தப்படுவது வழக்கம். உலகின் தலை சிறந்த வான் பாதுகாப்பு பொறிமுறை என்று கூறப்படுகின்ற அயன் டோம் பாதுகாப்பு ஏவுகணைகளால் முடியாத ஆபத்துக்கள் வருகின்ற போது டேவிட் ஸ்லிங் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மூலம் எதிரி ஏவுகணைகளை இஸ்ரேலியர்கள் தாக்கி அழிப்பார்கள். அதிநவீன அரோ ஏவுகணைகளை இஸ்ரேல் தரப்பு பயன்படுத்துவது என்பது அரிதிலும் அரிதான சந்தர்ப்பங்களில் மாத்திரம்தான். அதாவது அணுகுண்டுகளை அல்லது ரசாயன ஆயுதங்களை சுமந்து பயணிக்கக்கூடிய எதிரியின் பாரிய ஏவுகணைகளை இஸ்ரேலின் வானெல்லைக்குள் நுழைவதற்கு முன்பாகவே விண்வெளியில் வைத்து தாக்கி அழிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஏவுகணைதான் இந்த நவீன அரோ ஏவுகணைகள். ஒரு அரோ ஏவுகணையின் விலை மாத்திரம் ஒன்று தசம் மூன்று மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ். அப்படிப்பட்ட இஸ்ரேலின் பெருமதி வாய்ந்த அதிநவீன அரோ ஏவுகணையை பயன்படுத்த வேண்டிய அளவுக்கு ஹுத்திக்களின் அந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இருந்ததா என்கின்ற கேள்வியை இந்த சந்தர்ப்பத்தில் தவிர்க்க முடியாமல் நாம் எழுப்பியாக வேண்டியிருக்கின்றது. அப்படியானால் இப்படியான ஏவுகணையை ஹுத்தி அமைப்பு இஸ்ரேல் மீது அன்றைய தினம் ஏவியிருக்கின்றது. யார் அந்த ஏவுகணையை ஹுத்திகளுக்கு வழங்கியிருக்க முடியும்? ஈரானா அல்லது வடகொரியாவா அல்லது ரஷ்யாவா?